அனைவருக்கும் வணக்கம் இந்த பதிவில் நாம் மகாபாரதம் பற்றிய முழுமையான தகவலை பார்க்கப் போகிறோம் சென்ற பதிவின் தொடர்ச்சியை இந்த பதிவில் பார்க்கலாம் வாருங்கள் அந்த மகா காவியத்தை பற்றி பார்ப்போம் கங்காதேவியின் நிபந்தனைகள் ஒருநாள் பிரதீப மன்னன் சந்தனுவை அழைத்து மகனே முன்பு ஒரு நாள் நான் கங்கை நதிக்கரையில் தியானித்துக் கொண்டிருந்த போது தேவலோகத்து பெண் ஒருவள் என் மருமகளாக விரும்புவதாக கூறினாள் அதனால் அவள் உன்னை பார்க்க வருவாள் அப்பொழுது அந்த பெண்ணை நீ யார் என்று கேட்காமல் அப்பெண்ணை ஏற்றுக்கொள் இது என் கட்டளை என கூறினான் பிறகு சில நாட்கள் கழித்து பிரதீப மன்னன் தன் மகனான சந்தனுவிற்கு முடிச்சூட்டி நாட்டிற்கு அரசனாக்கிவிட்டு காட்டுக்கு தவம் மேற்கொள்ள சென்றுவிட்டான் சந்தனுவிற்கு வேட்டையாடுவது என்றால் மிகவும் பிடிக்கும் ஒருநாள் சந்தனு காட்டில் வேட்டையாடி கொண்டிருக்கும் பொழுது ஒரு அழகிய பெண் வருவதை பார்த்தான் இருவரும் ஒருவரையொருவர் பார்த்தனர் பார்த்த நொடியில் இருவரும் காதல் கொண்டனர் பிறகு சந்தனு அப்பெண்ணை பார்த்து பெண்ணே உன்னை போன்ற அழகுடைய கண்ணியை நான் இதுவரை என் வாழ்நாளில் பார்த்ததில்லை என்றான் மேலும் அப்பெண்ணிடம் சந்தனு நான் இந்த பூவுலகில் மிகச்சிறந்த அரசன் உன்னை மணந்து கொள்ளும் தகுதி எனக்கு இருக்கிறது ஆகையால் நீ யாராக இருந்தாலும் பரவாயில்லை எனக்கு உன்னை மிகவும் பிடித்திருக்கிறது நீ என்னை திருமணம் செய்து கொள்வாயா என்று தயங்கியபடி கேட்டான் சந்தனு கூறிய வார்த்தைகளை கேட்டு அப்பெண் கங்காதேவி வெட்கப்பட்டு தலை குனிந்தபடி மௌனமாக நின்று கொண்டிருந்தாள் கங்காதேவியின் மௌனம் சம்மதத்திற்கு அறிகுறி என்பதை உணர்ந்த சந்தனு பெண்ணே உன் மௌனத்தை கலைத்து நேரடியாக பதில் சொல் என்றான் அப்பெண் கங்காதேவி சந்தனுவிடம் மன்னா உங்களை திருமணம் செய்து கொள்ள நான் சம்மதிக்கிறேன் ஆனால் இதற்கு சில நிபந்தனைகள் உண்டு அதற்கு நீங்கள் கட்டுப்பட வேண்டும் என்றால் என்னுடைய நிபந்தனைகளுக்கு நீங்கள் சம்மதித்தால் நம் இருவருக்குமான திருமண ஏற்பாடுகளை செய்யலாம் என்றாள் தேவியின் அழகில் மயங்கிய சந்தனு கங்கா தேவி விதித்த நிபந்தனைகளை கேட்டான் மன்னா என்னைப் பற்றி தாங்கள் எதுவும் கேட்கக்கூடாது நான் என்ன செய்தாலும் நீங்கள் என்னை எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது நான் உங்களின் மனம் கஷ்டப்படும்படி நடந்து கொண்டாலும் என்னிடம் எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது உலகமே வெறுக்கும் காரியத்தைச் செய்தாலும் ஏன் இப்படி செய்தாய் என்று கேள்வி கேட்க கூடாது என்று நிபந்தனை விதித்தாள் இந்த நிபந்தனைகளை கேட்ட சந்தனு மன்னனுக்கு கங்காதேவி கூறிய நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்வதா வேண்டாமா என்ற குழப்பம் இருந்தது ஆனால் கங்காதேவியின் மேல் கொண்ட ஆசையினால் அந்த நிபந்தனைகளுக்கு சரியென்று சம்மதம் தெரிவித்தான் அதன் பிறகு ஒரு நன்னாளில் சந்தனுவிற்கும் கங்காதேவிக்கும் திருமணம் நடந்தது சந்தனு கங்காதேவியிடம் இன்பமாக வாழ்ந்து வந்தான் பல ஆண்டுகள் கழித்து கங்காதேவி ஒரு மகனை பெற்றெடுத்தாள் பெற்றெடுத்த உடனே அக்குழந்தையை கங்கையில் வீசினாள் அதைக் கண்டு மன்னன் அதிர்ச்சியடைந்தான் அப்போதுதான் திருமணத்திற்கு முன் கங்காதேவி விதித்த நிபந்தனைகள் சந்தனுவிற்கு நினைவுக்கு வந்தது அதனால் ஏதும் பேசாமல் சூழ்நிலை கைதியாக இருந்தான் இதேபோல் தொடர்ந்து ஏழு குழந்தைகளை கங்காதேவி கங்கையில் வீசினாள் கங்காதேவி சந்தனுவை விட்டு பிரித்தல் கடைசியாக சந்தனு கங்காதேவிக்கு எட்டாவதாக ஒரு குழந்தை பிறந்தது இந்த குழந்தையையும் கங்கையில் வீசிவிட்டால் என்ன செய்வதென்று பயந்த சந்தனு கங்காதேவியை பார்த்து நீ யார் எதற்காக இப்படி செய்கிறாய் இந்த குழந்தையாவது கொல்லாமல் விட்டுவிடு என கூறினான் கங்காதேவி மன்னா நான் இந்த குழந்தையை கொல்ல மாட்டேன் ஆனால் தாங்கள் என்னுடைய நிபந்தனை படி நடக்காமல் என்னை யார் என்று கேட்டதால் இனி உங்களுடன் வாழ மாட்டேன் என்று கூறினாள் நான் போகும் முன் நான் யார் என்பதை தங்களிடம் கூறிவிட்டு செல்கிறேன் நான் ஜன்கு மகரிஷியின் மகள் என்னுடைய பெயர் கங்காதேவி தேவர்களுக்கு உதவுவதற்காகவே நான் தங்களின் மனைவியாக இருந்தேன் நமக்கு குழந்தைகளாக பிறந்தவர்கள் எல்லாம் புகழ் வாய்ந்த எட்டு வசுக்கள் வசிஷ்டரின் சாபத்தால் மனிதர்களாக பிறந்தனர் தங்களை தந்தையாகவும் என்னை தாயாகவும் அடைய விரும்பினர் அவர்களின் விருப்பம் நிறைவேறியது அவர்களும் வசிஷ்டரின் சாபத்திலிருந்து சாப விமோசனம் அடைந்தனர் எட்டாவது மகனான இவன் பெரிய மகானாக திகழ்வான் இவனை மகனாக பெற்றதுடன் என்னுடைய கடமை முடிந்தது தாங்கள் எனக்கு விடை தர வேண்டும் என்று கேட்டாள் கங்காதேவி கூறியதை கேட்ட சந்தனு ஜன்கு மகரிஷியின் மகளே புண்ணிய புருஷர்களான வசுக்களுக்கு வசிஷ்டர் எதற்காக சாபம் கொடுத்தார் எட்டாவது மகனாக பிறந்திருக்கும் இந்த குழந்தை மட்டும் ஏன் மண்ணுலகில் வாழ வேண்டும் இதற்கான காரணங்களை எனக்கு விளக்கமாக சொல் என்று கேட்டான் தேவி மன்னா முனிவர்களில் சிறந்தவர் வசிஷ்டர் வசிஷ்டர் வருணனின் புதல்வர் ஆவார் வசிஷ்டர் மேருமலை சாரலில் தவம் செய்து கொண்டிருந்தார் அவர் நந்தினி என்ற பசு ஒன்றை வைத்திருந்தார் ஒரு நாள் தேவர்களாகிய இந்த எட்டு வசுக்களும் அவரவர் மனைவியருடன் மேருமலை சாரலுக்கு வந்தனர் அப்போது பிரபாசன் என்ற வசுவின் மனைவி வசிஷ்டரிடம் இருந்த பசுவான நந்தினியைக் கண்டு அந்த பசு தனக்கு வேண்டும் என்று கேட்டாள் மனைவியின் விருப்பத்தை அறிந்த பிரபாசன் இந்த பசு வசிஷ்ட மகரிஷிக்கு சொந்தமானது இந்த பசு தெய்வத்தன்மை வாய்ந்தது இந்த பசுவின் பாலை பருகும் மனிதர்கள் இளமையும் அழகும் குறையாமல் நீண்ட நாட்கள் வாழ்வார்கள் என்றான் இதைக் கேட்ட பிரபாசனின் மனைவி தனக்கு மண்ணுலகில் ஜிதவதி என்று ஒரு தோழி இருப்பதாகவும் அவள் அழகும் இளமையும் குறையாமல் இருக்க அவளுக்கு இந்த பசுவை அன்பளிப்பாக தர விரும்புவதாக கூறினாள் மனைவியின் விருப்பத்தை நிறைவேற்ற பிரபாசன் மற்ற வசுக்களுடன் நந்தினி என்னும் காமதேனுவை கண்டுடன் பிடித்து கொண்டு வந்து தன் மனைவியிடம் கொடுத்தான் வசிஷ்டர் தன் தவத்தை முடித்துவிட்டு ஆசிரமத்திற்கு வந்தார் அப்பொழுது ஆசிரமத்தில் இருந்த பசுவும் கண்டுகுட்டியும் களவாடப்பட்டிருப்பதை கண்டு மிகவும் கோபம் கொண்டார் தன் பசுக்களை களவாடிச் சென்ற வசுக்கள் மனிதராக பிறக்க வேண்டும் சாபமிட்டார் இதை அறிந்த வசுக்கள் வசிஷ்டரிடம் பசுவையும் கன்றையும் கொடுத்துவிட்டு எங்களை மன்னிக்க வேண்டும் என அவரின் காலில் விழுந்து வேண்டினர் அப்பொழுது வசிஷ்டர் என் பசுவும் கன்றும் களவாட காரணமாக இருந்த பிரபாசன் தவிர மற்றவர்கள் விரைவில் சாப விமோசனம் பெறுவர் ஆனால் பிரபாசன் மட்டும் நீண்ட காலம் மண்ணுலகில் வாழ்வான் அவன் பெண் இன்பத்தை துறந்து இன்றி வாழ்வான் அவன் அனைவருக்கும் நன்மைகள் செய்து பேரும் புகழும் பெற்று சாஸ்திரங்களில் வல்லவனாக திகழ்வான் என்று வசிஷ்டர் கூறினார் என கங்காதேவி கூறினாள் பிறகு கங்காதேவி வசுக்களில் ஒருவரான பிரபாசனை நான் என்னுடன் அழைத்துச் செல்கிறேன் இவன் பெரிவன் ஆன பின் தங்களிடம் ஒப்படைக்கிறேன் தாங்கள் அழைக்கும் போது நான் வருவேன் என கூறிவிட்டு சந்தனுக்கு விடை கொடுத்து மறைந்தாள் செம்படவனிடம் பெண் கேட்கும் சந்தனு கங்காதேவி தன் எட்டாவது குழந்தையுடன் மறைந்தாள் அவன் தேவவிரதன் என்றும் காங்கேயன் என்றும் அழைக்கப்பட்டான் இவன் நற்குணங்களில் சிறந்தவனாக விளங்கினான் தன் மனைவியையும் குழந்தையையும் இழந்த சந்தனு மிகுந்த துன்பப்பட்டான் அதன் பின் நாட்டாட்சியில் மிகுந்த கவனம் செலுத்தி வந்தான் அஸ்தினாபுரத்தை தலை நகரமாக கொண்டு அனைவரும் போற்றி புகழும் வண்ணம் அரசாட்சி புரிந்தான் நீதிநெறி தவறாதவனாகவும் இந்திரனுக்கு ஒப்பற்றவனாகவும் சினத்தில் எவனுக்கு ஈடாகவும் வேகத்தில் வாயு பகவானுக்கு ஈடாகவும் அனைத்து கலைகளிலும் சிறந்தவனாகவும் விருப்பு வெறுப்புகள் இன்றி நல்லாட்சி புரிந்து வந்தான் ஒருமுறை சந்தனு காட்டில் வேட்டையாடி கொண்டிருக்கும் பொழுது கங்கை நதியை கண்டான் நதியில் நீர் குறைவாக ஓடுகிறதே இதனால் நீர் பெருக்கெடுத்து ஓடவில்லை என எண்ணிக்கொண்டு இருந்தான் அப்பொழுது வாலிபன் ஒருவன் தன் அம்பு ஏதும் திறமையால் கங்கை நதியதை தடுத்து நிறுத்தவதை கண்டான் இதை பார்த்த மன்னன் சாந்தனு உடனே கங்காதேவியை அழைத்தான் கங்காதேவி தன் மகனுடன் மன்னன் முன் தோன்றினாள் கங்காதேவி மன்னரிடம் மன்னா இவன் நமது எட்டாவது மகன் அனைத்து கலைகளையும் நன்கு கற்றவன் இவன் தேவேந்திரனுக்கு இணையானவன் வசிஷ்டரின் வேதங்களையும் வேத அங்கங்களையும் நன்கு கற்றறிந்தவன் நம் மகனை தங்களிடம் ஒப்படைக்கிறேன் என கூறிவிட்டு மறைந்தாள் தன் மகனை கண்ட சந்தனு அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தான் பிறகு ஒரு நன்னாளில் தன் மகனுக்கு இளவரசு பட்டம் சூட்டினான் நான்கு ஆண்டுகள் கழிந்தது ஒரு முறை மன்னன் சந்தனு யமுனை நதிகரைக்கு சென்றான் அங்கு ஓர் அழகிய பெண்ணைக் கண்டான் அவளிடம் பெண்ணே நீ யார் இங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறாய் எனக் கேட்டான் அப்பெண் மன்னா நான் செம்படவ மீனவன் பெண் எனது தந்தை செம்படவர்களின் அரசன் ஆவார் நான் இங்கு ஓடம் ஓட்டுகிறேன் என கூறினான் அப்பெண்ணின் அழக்கில் மயங்கிய மன்னன் அப்பெண்ணை தன்னுடைய மனைவியாக்கிக் கொள்ள விரும்பி அவளின் தந்தையை காணச் சென்றான் அப்பெண்ணின் தந்தையை கண்ட அரசன் அவனிடம் நான் தங்களின் மகளை மணமுடிக்க விரும்புகிறேன் என கூறினான் அதற்கு அப்பெண்ணின் தந்தை மன்னா நான் எனது மகளை தங்களுக்கு மணமுடிக்கச் சம்மதிக்கிறேன் ஆனால் அதற்கு நிபந்தனை உண்டு என்றான் மன்னன் அந்த நிபந்தனை என்னவென்று கூறு அந்த நிபந்தனையை என்னால் நிறைவேற்ற முடியாததாக இருந்தால் நான் வாக்குறுதி கொடுக்க மாட்டேன் என்றான் செம்படவன் மன்னா என் மகளுக்கு பிறக்கும் குழந்தையே அரசனாக வேண்டும் என்றான் செம்படவனின் நிபந்தனையை ஏற்க முடியாததால் மன்னன் கவலையுற்று திரும்பினான் மன்னனால் செம்படவ பெண்ணை மறக்க முடியவில்லை அப்பெண்ணின் நினைவால் மிகவும் வாடி வருந்தினான் மன்னனின் உடல்நிலை சேர்ந்து காணப்பட்டது தந்தையின் இந்நிலையைக் கண்ட தேவவிரதன் தந்தையிடம் சென்று தந்தையே தாங்கள் மிகவும் சோர்வுற்று காணப்படுகிறீர்கள் தங்களின் துன்பத்திற்கான காரணம் என்னவென்று கூறுங்கள் நான் தீர்த்து வைக்கிறேன் என்றான் மகனிடம் தன் விருப்பத்தை சொல்ல வெட்கமடைந்த மன்னன் மகனிடம் மகனே நம் குல வாரிசாக நீ ஒருவனே இருக்கிறாய் நாளை உனக்கு ஏதேனும் நேர்ந்தால் நம் சந்ததி என்னவாகும் அதை நினைத்து நான் வருந்துகிறேன் என கூறினான் மகனிடம் செம்படவ பெண் பற்றி எதுவும் கூறவில்லை ஆனால் தேவவிரதன் தன் தந்தை ஏதோ மறைக்கிறார் என்பதை உணர்ந்தான் தந்தையின் தேரோட்டியிடம் கேட்டால் விவரம் தெரிந்து விடுகிறது என நினைத்து தேரோட்டியிடம் சென்றான் தேவவிரதன் இந்த வீடியோ பதிவு இத்துடன் நிறைவு பெற்றது இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்க்கலாம் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி